بسم الله الرحمن الرحيم புள்ளைகளுக்கு ஒழுக்க மனுஷனாக நிற்கணும் அவன் நேர்மையாக நியாயமாக ஒழுக்கமான மனிதனாக நிற்கணும் கணித பாடத்தை படி படி என்றோம் படிக்கணும் நான் இல்லைன்னு சொல்லல விஞ்ஞானம் படி படி என்றோம் அதுக்கு முன்னாடி அகலாக்க படிச்சிருக்கணும் உம்மாண்டா யார் வாப்பாண்டா யார் படிச்சிருக்கணும் இஸ்லாம் சொல்லுகிற அந்த கொள்கைகளை படிச்சிருக்கணும் தாயுமார்களே நைனே ஓ மாஷா அல்ல நைனே த்ரீ ஓ டாக்டர் ஆகிட்டாரி வேலை இல்லை இதா கொழும்பு கம்பஸில் பாஞ்சு செத்து போன ஒரு பொம்பளை பிள்ளை என்ன அடி கேம்பஸுக்கு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு போகிறா லேசா மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி போன பெண்ணுக்கு உலக வாழ்க்கை தெரியாது பாஞ்சு குதிச்சு சாகுறா மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி எதுக்கு சாகுறா ஏன் சாகுறா கவலை தாங்க தெரியல கவலை தாங்க உலகத்திலே ஸ்கூல் போகாது எழுத படிக்க தெரியாத பெருமானாருக்கு திருக்குருவான் வழிகாட்டுது அல்லாஹ் ரபுல்லான பேசலான் உலகத்திலே ஆகப்பெரிய கவலை வந்துச்சு தாங்க இல்லையா செத்து போனாங்களா நீ உன் படிப்பு அதெல்லாம் செய்யலையே பெருமானார் கையில குழந்த மவுத்து ரசூல்லாக்கு மூணு ஆம்பளை மக்கால ரெண்டு மௌத் மௌத் தானே எப்படி நாலு பேர் உங்களை வந்து அறுதல் படுத்துவாங்க இல்லை நல்லா தருவான் பொறுங்க புல்ல மௌத்தான அதுவும் ஆம்பளை வாரிச்சு ரசூல் செல்லா செல்லம் புல்ல மௌத்தான நேரம் கல்பை பிடிக்கும் உங்கள் கையில் குழந்தை பக்கத்தில் ஒருத்த மௌத்தா இருக்குது பக்கத்து ஒருத்தன் வந்து மேனும் வேணும் இவனுக்கெல்லாம் இவன் இவன் பு புள்ள எல்லாம் செத்த போங்கணும் வாரிசே இல்லாதவன் எப்படி இருக்கும் உங்கள் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எப்படி இருக்கும் பெருமானா செல்லாலை செல்லும் தன் குழந்தை மௌத்தேன்னு நிற்கிறார்கள் அபுலகபு சொன்னான் முகமது முகமது வாரிசற்று போயிட்டாரி கை அவன் அவன் சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு கல்பு நொந்து போன நேரம் அந்த கல்பை இன்னும் நோவிச்சபடி கை உதவி குருக்கு பிமாய கூலூன் நபி அவர்கள் உங்க ரொம்ப எங்களுக்கு தெரியும் நபியே பிமாய அவங்க பேசுவதால் வருத்தப்படுகிறது அதுக்காக வேண்டி இவங்கெல்லாம் பேசாமணி பாட்டவா அப்படி செய்ய மாட்டேன் நபியே உங்களை காட்டணும் நீங்க யாரும்

தாயின் தகப்பனும் சொல்லி கொடுக்கிற மருந்து தஸ்பி சுபஹானல்லா சுபஹானல்லாண்டா என்ன வீட்டுக்கு வர்ற பிள்ளைக்கு ஸ்கூல்ல ஒன்று சரி அலமது இல்லா சொல்லுமா மாஷா அல்லா சொல்லுமா இன்ஷா அல்லா சொல்லுமா இவைகளை படித்து கொடுத்திருந்தால் சின்ன சின்ன கவலைகள் காதல் தோல்வியாம் சிகரெட்டு குடிச்சாராம் கேஜி அடிச்சாராம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அதனால் உங்களுக்கு சொல்கிறேன் கவனமாக கேளுங்கள் இந்த புள்ளைகளுக்கு சின்னத்துல இருந்து நாம் சொல்லி கொடுக்க மறந்துட்டோம் உங்க புள்ளைக்கு கதாநாயகராக தலைவராக பெருமானாரை ஆக்கணும் பெருமானாரை பத்தி நிறைய பேசணும் இந்த படங்கள் கிட்டையும் நிற்காது இந்த ஆபாச காட்சிகள் கிட்டையும் நிற்காது அல்லாஹ்வுடைய நெல்லடியார்களை குலுக்கும் ராயின் இதுதான் ஆக டேஞ்சர் பேசுற எனக்கும் கேட்கிற உங்களுக்கு வறுமையினால் அல்லாஹ் கியூஆர் கோடுக்கு பெட்ரோல் அடிச்சிங்களான்னு கேட்க மாட்டானா ஓஹோ பிஸா ஹட் ஹலா ஹலா ஹராமான்னு பார்த்து சாப்பிட போனியான்னு கேட்க மாட்டானா மேட் ஒரு பேக் ப்ரோக்கர் சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டானா என்ன கேட்பானான்னு தெரியுமா பிள்ளைகளை அல்லாஹ் தந்தது கிஃப்ட்டை ரப்பனா அதான் அல்லாஹ் ரபுலாலுமி சொல்லுவாங்க எஹ் எஹ புலிமையை ஷவ் நான் உங்களுக்கு பிள்ளை பொம்பளை பிள்ளையை தந்தேன்னு சொல்லல ஆம்பளை பிள்ளையை தந்தேன்னு சொல்ல கிஃப்ட்டாக தந்தேன் அந்த புள்ளையோடையே உங்க லைஃப் நீங்க எது எதுக்கோ இளைஞர்கள் அங்க நடப்பாங்க இங்க நடப்பாங்க ஒரு போக்கு கடையில் இருந்து பேசுவாங்க ஒரு வீடு கட்டணும் முகத்தையும் கண்ட பிறகு தன் நண்பர் மறந்து உலகம் மறந்து புள்ளையோட கொஞ்சி அந்த புள்ளைக்கு எப்படி ஒரு பெட்ரூம் செய்யறது அந்த புள்ளைக்கு எப்படி அந்த கிச்சனை செய்யறது தான் வாழல்ல தான் இருக்கிறத ஓடு ஓடி ஆனா என் புள்ள நல்ல வாழணும் என்பதுக்காக வேண்டிய அந்த இளைஞன் தகப்பனா மாறினத்துக்கு பிறகு அந்த சிந்தனைகள் மாறும் அல்ல சொல்றான் உங்களுக்கு gift தந்தோம் புள்ளிகளே gift இது நான் தந்தேன் என்று சொல்லல gift தந்தேன்றாம் gift தந்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறீங்களா குல்லுக்கும் ராயின் இதெல்லாம் தந்ததுக்கு பிறகு மரமேனால நிப்பாட்டி கேபான ஒரு ஆட்டு பண்ணியை தந்தி ஓநாய்கள் இருக்கிற இடத்துல மேய்க்க தந்தால் ஆட்டு மேய்க்கிறவன் வந்து சொல்லக்கூடாது இந்தக்கி ஒரு ஆடு போச்சு அந்த ஓநாய் தான் கொஞ்சம் தூக்கம் போச்சு அங்கால போய் நாளைக்கு நாலு ஆடு போச்சு அவன் ஆடு மேய்க்கிறதுக்கு லாய்க்கு இல்ல ஆடு மேய்க்கிறவன் தன்னுடைய ஒரு ஆடு அவனுக்கு அவ்வளவு பெருமதி அந்த அவ்வளவு ஆடையும் பாதுகாத்து ஓநாய்களுக்கு இடம் கொடுக்காம பார்க்கணும் பெருமானார் செல்லாலை செல்லும் எனக்கும் உங்களுக்கும் அந்த உதாரணத்தை சொல்றாங்க மேய்ப்பாளர்கள் அந்த மக்களுக்கு அதுதான் விளங்கும் ஆடு மேய்க்கிற என்னன்னு விளங்கும் மேய்க்கிறது என்ன உங்க புள்ள கண்ண செந்துட்டேன் இறைவா எனக்கு தெரியல அல்லாஹி சந்நிதானத்தில் நிப்பாட்டி கேட்பான் ஒரு ஊசி உளுந்தால் சத்தம் கேட்குமே பயந்து பீராந்தமாக நிப்பார்களே

நோம்பு பிடிச்சியான்னு கேட்பான் யாழ்லா தப்பிரேலும் யாழ்லா ஏண்ட விஷயத்தை தான் கேட்குறியா அலமது இல்லா தொழுந்த யாழ்லா நோம் பிடிச்சி புள்ளைய எப்படி வளர்த்த யார் பிஸ்னஸில் பிஸி படிக்க வச்சேன் ஃபீஸ் கட்டினேன் மதரசை அனுப்பினேன் புள்ளைய கையோடு பிடிச்சிட்டு போய் பள்ளியில் உட்கார வச்சிங்களா நீங்கள் பயானுக்கு போனீங்களா நாலு விஷயம் சொல்றவங்களோட உங்க புள்ளைய கூட்டி போய் வச்சுங்களா உட்கார வச்சிங்களா அல்லாஹ் உடைய நல்லடியார்களே அலஹம்துல் இல்லா அல்லாஹ் உடைய நல்லடியார்களே இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லணும் என்றால் கால் நடுங்கும் பொம்பளை பிள்ளையா தந்தேன் வளர்த்திங்களாம் அறை உரை சொன்னீங்களே நேரம் இல்லையா அல்லாஹ் நான் வீட்டுக்கு ஒரு புள்ள தூக்குமயா அல்லாஹ் மனைவிக்கு அல்லாஹ் உடைய நல்லடியார்களே உலக வாழ்க்கை என்பது விதம் விதமாக சாப்பாடு போட்டு டைல் பிடிச்ச அறைகளை பிள்ளைகளுக்கு கொடுத்து சொகுசான வீடுகளை ஏர் கண்டிஷன் பண்ணி கொடுத்து நான் எல்லாம் செஞ்சுட்டேன் என் பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டேன் நோ ஒரு நாளும் இல்லை எல்லா நல்லடியார்கள் ஒரு போதும் இல்லை உங்க பிள்ளைக்கு எழுமை கொடுங்க குருவான் குருவான் என்ன சொல்லுது நடமாடும் குருவான்களாக உங்க பிள்ளைகளை மாத்தணும் சொன்னார்கள் ரொம்ப விருப்பமான பெயர்கள் அல்லாஹர்கள் அப்துல் ரஹ்மான்களாக இபாது ரஹ்மான்களாக மாத்தினான் என்ன பெயர் வைத்தார்கள் ஒவ்வொரு தோழர்களுக்கும் கிடைக்க ஆரம்பிக்குது அவர்களுடைய பிள்ளை ரசூலுல்லாவை பார்க்கிற அளவுக்கு அவர்கள் வளர்க்கிறார்கள்

ஏனப்பா அவங்க வாப்பா உமர்றது இல்லானவர்கள் வாப்பா மகனை கையோடு கூட்டி போய் ரசூலுல்லாவை காட்டியிருக்கிறார் அவருடைய கல்வியில் ரசூலுல்லாவுடைய இடம் எப்படி என்று தெரியுமா அவர் இப்னு உமர் ரது இல்ல இடத்தில் உட்கார்ந்தார் எதுக்கு நன்மை கிடைக்கணுமா நாற்பது நன்மையா உட்கார்ந்தா ஐம்பது நன்மையா இல்லை பெருமானார் சல்லல்லா அலை செல்லும் அவர்கள் உட்கார்ந்தார்கள் எனக்கு தோணுச்சி என் தலைவர் உட்கார்ந்தது போன்று உட்காந்து தோணுச்சு நான் உட்கார்ந்தேன் மஹபத் ரசூலுல்லாவுக்கு கல்வை விரித்து கொடுத்திருந்தார்கள் அல்லாஹ்வுடைய நெல்லடியார்களே தவறு எங்கு மேலே அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதனால் தான் நான் உங்களுக்கு சொன்னேன் இவைகள் தூக்கு போட்டது செத்தது போனால நடந்தது நான் எதையும் பேசவில்லை இதெல்லாம் உங்களுக்கு என்னை விட தெரியும் அடுத்த வீட்டில் நடப்பது உங்களை என்னை விடத் தெரியும் ஆனால் கடமையை நிறைவேற்றினோமா போன் கொடுக்க வேணாம் என்று சொல்லல போனை கொடுத்துட்டு பக்கத்தில் நில்லுங்க கத்திய கொடுத்த புள்ளைக்கு நீங்க நிப்பீங்களே கரண்ட்ல வேலை செய்யற பிள்ளைக்கு பாப்பீங்களே இதே மாதிரி இந்த போன்ல ஹலால் நிறைய இருக்கிறது நிறைய இருக்கிறது நிறைய இருக்கிறது படிப்பதற்கு நிறைய இருக்கிறது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அதனால் என் கருத்து போன் இருக்கணும் கொடுக்கணும் கொடுக்காமல் இருப்பது அவருடைய ஒவ்வொரு மூளை முடுக்கும் படிச்சிருக்கணும் ஆனா உங்க பிள்ளை அமெரிக்காவுக்கு அனுப்புங்க ஐம்பது வருஷம் உங்க பிள்ளைக்கு பயம் இல்லாம நீங்க நிப்பீங்க அங்க போக்கு இருக்குது நோ ப்ராப்ளம் ஏமாக சாப்பிட மாட்டான் அவனுக்கு வந் வாந்தி வந்துருமே தப்பி தவறி சாப்பாடு கொடுத்து எவனா அவன் சொல்லிட்டா கையை போட்டாவது எடுத்துருவான் அவ்வளவு நம்பிக்கை உங்களுக்கு அவ்வளோ அருவறுப்பு விட்டு இந்த கூத்தாடிகளை பத்தி எத்தனை நாள் பேசினீங்க வீட்டில் கூத்தாடி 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 சொல்லலையா இவர்கள் பெருமாளர் முகத்தில் கறி பூசலாங்க சொல்லலையா ரசூலுல்லாவுக்கு ஏதாவது உருவப்படும் வரைந்தால் நாம் துடிக்கிறோம் யார் ரசூலல்லா உங்களுக்கு வரைய விட மாட்டோம் யார் ரசூலல்லா உணர்வோடு வருகிறோம் துடித்து பேசுகிறோம் அந்த பெருமானாருடைய கொள்கை குழித்தோண்டி புதைத்து இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ளே இந்த கதாநாயகர்கள் என்ற பேரில் இந்த கூத்தாடிகள் நுழைஞ்சிருக்கிறாங்களே இதுக்கு எதிராக என்ன செஞ்சீங்க எல்லாம் கேட்பானாமே மறுமேல நிப்பாட்டி வச்சு ஒவ்வொண்டாக கேட்பானாமே மஸ்கூல் எல்லாம் பதில் கொடுக்கணும் கேட்கப்படுவீர்கள் அந்த நேரத்தில் என்ன பதில் கொடுக்க போறோம் எனக்கு தெரிய நான் கொள்கை வளாகத்தை படித்த விதத்தில் அதாவது நான் சின்னத்திலே இருந்தே இந்த கொள்கையில வளர்ந்து வர்றேன் பெரியவர்கள் மூத்தவர்கள் அவடைய பிள்ளைகளை அதுல கொண்டு வந்து அவர்கள் பிள்ளைகளை சஃகள் உட்கார்ந்து வைத்த வீதாசாரம் மிக கம்மி